எல்லாம் என்ன ரெண்டு ப்ரோமோ பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ப்ரோமோல விஜய் சேதுபதிக்கு வேலை என்ன? ரெண்டு பேரை காப்பாற்றணும். ஒன்று பாரு, இன்னொன்று விக்ரம். விக்ரமை சுற்றி நடக்கக்கூடியதுக்கு நேத்து அடி யாருக்கு? ரம்யாக்கு. அடிச்சாச்சு, முடிச்சாச்சு. விக்ரமும் பார்வதியும் மட்டும் உள்ள கேம் விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் வெளியே ப்ரொஜெக்ட் ஆகிறது என்ன? பாரு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு வன்மத்தை எல்லாம் மறைச்சு பாரு பண்ணக்கூடிய துர்ச்செயல்களை எல்லாம் வந்து பூசி மொழுகி இந்த ஆள் ஒரு வேலை பார்க்குறாரான்னு வெளியே எல்லாரும் கமெண்ட்ல கதறாங்க. ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தா வினோத்துக்கு அடி, அடியோ அடி. வினோத்துக்கு எதுல அடி? நல்லா கவனிங்க. பாருவும் கமருதீனையும் எந்த இடத்துலையும் கேள்வி கேட்காத ரீசன், பாருவும் கமருதீனையும் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு வெளியே தூக்கி எரிஞ்சிடணும். விக்ரம வந்து போன வாரம் அடி அடின்னு அடிச்சாங்க, போன முந்தின வாரம் அடிச்சாங்க. இந்த வாரம் விக்ரம் மேல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு விக்ரமுடைய ஆட்டத்தை வந்து பாசிட்டிவ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனால் வினோத் அவர்களை அவரை டைட்டில் வின்னர் ஆக்கினால் விஜய் டிவிக்கு யூஸ் இருக்குன்றதுனால விஜய் டிவியோட ஒரு ப்ராடக்ட் அங்க வந்து இவர் ஆக முடியல, சாண்டி ஆக முடியல. இப்ப கானா வினோத் ஆனா நல்லா இருக்கும். உள்ள இருக்கிற எல்லாமே விஜய் டிவி ப்ராடக்ட் தான். பட் வந்து அவங்களுக்கு யாரா பண்ணா யூஸா இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. காசு வெளியே போகக்கூடாது. ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தாங்களப்பா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. கானா வினோத் ரெடி. அந்த பேட்டர்ன்ல கானா வினோத் வந்து செலக்ட் பண்ணப்படுறாரு. கானா வினோத் பாசிட்டிவ் ஆக்கப்படணும்னா அவரை அடிக்கணும். ஏன் அடிக்கணும்? இந்த கயமுயா கயமுயா கயமுயான்னு கத்துறது தான் அந்த ஆளுடைய மிகப்பெரிய ஒரு டிஃபெக்டா பார்க்கப்படுது. தேவையில்லாத இடத்துல போய் கத்துறது, துள்ளுறது, வார்த்தையை விடுறது, இதெல்லாம் டிஃபெக்டா பார்க்கப்படுது. அதை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது விஜய் டிவி அவர் அடிக்குது. இதுதான் வந்து ரெண்டாவது ப்ரோமோல நடக்குது. ஓகே, ஏன் கானா வினோத்தை டார்கெட் பண்றாங்க? அவரை வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால டார்கெட் பண்றாங்க. ஏன் பார்வதியும் கமருதீனையும் உசுப்பேத்தி விடுறாங்க? முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவிட்டி சம்பாரிச்சுட்டு தூக்கிடணும்னு நினைக்கிறாங்க. டைட்டிலில் நீங்கள் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல வந்து சட்னி வேணா கொடுக்குறேன் நக்கிட்டு போங்கன்னு கடைசியில் சொல்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் வச்சிருக்காங்க. இவ்வளோதான். அறுபது நாளைக்கு அப்புறம் பேட்டர்ன் எப்படி போகுது அப்படின்றத யாரை கொண்டு வராங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்த ப்ரோமோல திவ்யாக்கு அடி விழுந்துச்சுன்னா திவ்யாவையும் சரி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். திவ்யா டாப் ஃபைவ் உறுதிப்படுத்திக்கிங்க. எவனுக்கெல்லாம் அடி விழுகலையோ அவனை எல்லாம் கழட்டிடுவாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க மக்களே. விஜய் சேதுபதியை முழுக்க முழுக்க பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் சொல்கிறேன், இப்போ ஒரு படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நானும் ரவுடி தான். இந்த நானும் ரவுடி தான்ல ஒரு என்ன ஒரு பெரிய ரவுடி கிட்ட கூட்டு போங்கன்னு நயன்தாரா சொல்லும் போது இவர் சொல்லுவார்ல நான் தான்னு. அந்த இடத்துல எங்களை ஒரு நல்ல ஹோஸ்ட் கிட்ட கூட்டு போங்க அப்படின்னு எங்கள் மக்கள் சொன்னால் எப்படி இருக்குன்றதை வச்சு பாருங்க. அந்த படத்தை இவர் ஒரு ஹோஸ்டாகவும் இவங்களை சுற்றி இருக்க அந்த கேங் பூராமே விஜய் டிவி கேங்காகவும் யோசிச்சு பாருங்க. செம காமெடியாக இருக்கு படம். ஒவ்வொரு ஆளையும் அடிக்கிறது. இன்னைக்கு கானா வினோத்தை அடிக்கிறதெல்லாம் அப்படியே அப்பட்டமாக அவங்க கூட இருக்க ஆளை அடிக்கிறது அப்படி இருக்கு. அந்த கிழவனை கழுத்தை பிடிப்பார் பாருங்க, அப்படியே அச்சசல் சீன் இருக்கு கமருதீன் கழுத்தை பிடிக்கிற மாதிரி. ஒவ்வொரு விஷயம் பச்சக்கு பச்சக்குன்னு நானும் ரவுடி தான் படத்தில் இருக்கு. இந்த ஆள் முழுக்க முழுக்க நானும் ஒரு ஹோஸ்ட் தான் அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரை பண்றாரு. எங்களை எப்படியாவது ஒரு உண்மையான ஒரு ஹோஸ்ட்டை கூட்டு போயிருங்க அப்படின்ற எங்களுடைய கதறல் வந்து இவர் இருக்க வரைக்கும் சாத்தியப்படாது, சாத்தியப்படாது. ஸோ ரெண்டாவது ப்ரோமோவில் கானா வினோத்துக்கு அடி, கமருதீனுக்கு பாராட்டுகள் இருக்கும். கமருதீனே லைட்டாக டிச் பண்ணுவாங்க. ஆனால் பாரு கூட அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. மற்ற ஆட்களோட அவர் பண்ணால் உடனே கேள்வி கேட்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. மற்ற ஆட்கள்கிட்ட இவர் சண்டைக்கு போயிட்டா உடனே பிடிச்சி வந்து கமருதீனை திட்ட ஆரம்பிச்சிருவார். ஆனால் பாருவோட இவர் பண்ணக்கூடிய எந்த தடவல் வேலைக்கும் எந்த தேவையில்லாத வேலைக்கும் அது அவங்களுடைய பர்சனல், அது அவங்களுடைய பர்சனல். டாஸ்கில் அவங்கவுங்க கேரக்டராக வாழலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் கேரக்டராக வாழ்ந்தார், அவங்களா ஒரு கேரக்டர் செட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அது யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நோ. ஸோ உங்களுக்கெல்லாம் விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மேட்டர்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Yes, Gana Vinoth is for top five. அடுத்து திவ்யாக்கு அடி விழுகிறதுக்கான வெயிட்டிங்.